திமுக உள்ளடி வேலை, களம் மாறும் வடசென்னை, முந்தும் பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ். என்ன நடக்கிறது? வடசென்னை மக்களவை தொகுதியில் திமுகவில் அமைச்சர் sekarbabu நடத்தி வரும் உள்ளடி வேலைகளால் கள நிலவரம் தலைகீழாக மாறியிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை பின்னுக்கு தள்ளி பாஜக வேட்பாளர் வழக்கறிஞர் பால் கனகராஜ் படுவேகமாக முந்துவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தை வென்றெடுக்கும் முனைப்பில் பாஜக இந்த முறை தீவிரமாக களம் இறங்கியிருக்கிறது. பாஜக மாநில தலைவர் annamalai யின் வியூகங்களின் அடிப்படையில் அக்கட்சியினர் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். இதற்கு மேலிடம் முழுமையான ஆதரவை அளித்திருக்கும் நிலையில் பிரதமர் narendramodi நேரடியாக களத்தில் இறங்கியிருக்கிறார். இந்த மக்களவைத் தேர்தலில் திமுகவுக்கு எதிராக மிக வலிமையான வேட்பாளர்களை பாஜக களம் இறக்கி டஃப் கொடுத்திருக்கிறது. இதற்கு நல்ல ரிசல்ட் கிடைத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக வடசென்னை மக்களவை தொகுதியில் திமுகவிற்கு அனைத்து வகையிலும் டஃப் கொடுக்கும் வேட்பாளரான பால் கனகராஜ் நிறுத்தப்பட்டு அவர் தீவிர களப்பணியாற்றி வருகிறார். அவருக்கு ஆதரவாக பாஜகவினரும் உற்சாகத்துடன் பணியாற்றி வருகின்றனர். இந்த தொகுதியில் வழக்கம் போல வீராப்புடன் களமிறங்கியது திமுக. தொகுதி பொறுப்பாளராக அமைச்சர் sekarbabu நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுவே திமுகவிற்கு தற்போது சிக்கலாக மாறியிருக்கிறதா? ஏனென்றால் கட்சியின் சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கும் கலாநிதி வீராசாமியை அமைச்சர் sekarbabu துரும்புக்கு கூட மதிப்பதில்லையா? தான் வைத்ததுதான் சட்டம் என கூறி வருகிறாராம். தேர்தல் பிரச்சாரத்திற்கு இழுத்த இழுப்புக்கு வேட்பாளர் வர வேண்டும் என ஆர்டர் போடுகிறாராம். தொடக்கத்தில் மௌனம் காத்த வேட்பாளர் கலாநிதி வீராசாமி ஒரு கட்டத்தில் பொங்கி எழுந்திருக்கிறார். அவரும் அமைச்சர் sekarbabuவிடம் உரசலை வெளிப்படையாகவே காட்டிவிட்டார். வேட்பாளர் பிரச்சார வேனில் இருக்கும்போது அவருடன் sekarbabu செல்லாமல் வீதியில் நடந்து செல்வது போன்ற நடவடிக்கைகள் திமுகவின் கோஷ்டி மோதலை வெளிப்படையாகவே காட்டிவிட்டது. இது தொண்டர்களை விரக்தியிலும் சோர்விலும் ஆழ்த்தியது. அவர்கள் நாளுக்கு நாள் உற்சாகம் இழந்து நம்பிக்கை இழந்து காணப்பட்டு வருவதாக தகவல்களும் வெளியாகியுள்ளன. ஒரு கட்டத்தில் இந்த கோஷ்டி மோதல் திமுக தலைமையின் காதுகளுக்கு எட்டவே sekarbabuவை அழைத்து சம ரைடு விடப்பட்டிருக்கிறதா? ஆனாலும் அசராத அமைச்சர் அதே போக்கில்தான் செயல்படுவதாக தொண்டர்கள் விரக்தியுடன் கூறுகின்றனர். ஏற்கனவே வடசென்னை பகுதியில் திமுக மீது கடுமையான அதிருப்தி நிலவுவதாக சர்வே தகவல்கள் கூறுகின்றன. கனமழை வெள்ளத்தில் சிக்கியது, சரியான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தாதது, போக்குவரத்து நெரிசல் உள்ளிட்ட குறைபாடுகளை மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் தொகுதிக்கு நன்கு அறிமுகமான வழக்கறிஞர் பால் கனகராஜ் ஏற்கனவே மக்களுக்கு ஆற்றிய சமூக நலப்பணிகள் அவருக்கு அட்வான்டேஜாக அமைந்துவிட்டது. அது மட்டுமல்லாமல் தேர்தல் பணிகளையும் அவர் சுறுசுறுப்புடன் கவனித்து வருகிறார். மக்களை நேரில் சந்தித்து வாக்குகளை சேகரிக்கிறார். இது மிக பெரிய எழுச்சியை பாஜகவுக்கு கொடுத்திருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, அதிமுக சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கும் ராயபுரம் மனோ பல்வேறு காரணங்களால் தேர்தல் பணியில் தீவிரமாக ஈடுபட முடியாத சூழல் இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக வடசென்னை மக்களவை தொகுதியின் கிராஃப் உல்டாவாக மாறிவிட்டதாம். பாஜக வேட்பாளர் பால் கனகராஜின் கிராஃப் படுவேகமாக மேல் நோக்கி சென்றிருக்கிறதா. திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியின் கிராஃப் சர்ரென்று சரிந்து கீழே வந்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் வடசென்னை மக்களவை தொகுதியில் தொடக்கத்தில் இருந்த நிலை தலைகீழாக மாறி பால் கனகராஜ் முந்துவதாகவே கள நிலவர தகவல்கள் கூறுகின்றன.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.